ஜேஜே படத்தில் நடித்த நடிகையா இது? இப்போ எப்படி இருக்காங்க பாருங்க. தமிழ் சினிமாவில் பல நடிகைகள் ஒரு சில படங்களுக்கு பிறகு திரையில் ஜொலிக்காமல் போய்விடுகின்றனர். அத்தகையில் 2003ஆம் ஆண்டு சரண் இயக்கத்தில் மாதவன் நடிப்பில் வெளிவந்த ஜேஜே திரைப்படத்தின் மூலம் நடிகை பிரியங்கா கோத்தாரி பிரபலமானார். இந்த படத்தில் தமிழ் பேசும் மேற்கு வங்காளத்து பெண்ணாக நடித்திருப்பார். தற்போது கூட தேடி தேடி தீர்ப்போமா உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே என்ற பாடலை கேட்டால் இவரது நினைவு எளிதாக வந்துவிடும். அதைத் தொடர்ந்து தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி படங்களில் நடித்தார். ஜேஜே படத்தில் மாதவன் 100 ரூபாய் நோட்டை தேடி அலைவது போல பிரியங்கா கோத்தாரியை தமிழ் திரையுலகில் தேட வேண்டியதாயிற்று. இறுதியாக ஜீவாவின் கச்சேரி ஆரம்பம் படத்தில் வாடா வாடா பையா என பாடலுக்கு நடனமாடினார். இந்த நிலையில் இவரது தற்போதைய புகைப்படங்கள் இணையத்தில் உலா வருகிறது. இதனை ரசிகர்கள் வைரலாகி வருகின்றனர்.